Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். மும்பை இந்தியன்ஸ் அஞ்சு டைம் கப்பு ஜெயிச்சாங்க வர்சஸ் குஜராத் டைட்டன்ஸ் ஒரு கப்பு ஜெயிச்சவங்களோட மேட்ச் இருக்குது. சனிக்கிழமை சாயங்காலம் 7:30 மணிக்கு. அதோட ப்ரிவ்யூ, ப்ரெடிக்ஷன், பிச் ரிப்போர்ட்டு, எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், comment, share and subscribe. Right, ரெண்டு பேருமே ஆள் ஒரு ஒரு மேட்ச் விளையாடி ஆள் ஒரு ஒரு மேட்ச் தோத்துட்டு வராங்க. Both of them lost their opening match. MI வந்து சிஎஸ்கேட்ட சேப்பாக்கில் தோத்தாங்க. மும்பை இந்தியன்ஸ் ஓப்பனிங் மேட்ச் தோக்கிறது ஒன்றும் புதுசு இல்லை, அவங்களுக்கு பழக்கம் தான் அது. கடைசியில் யார் ஃபர்ஸ்ட் வர அதான் முக்கியம் ஒன்று சிம்பு சொல்லுவார் ஒரு படத்தில். அந்த மாதிரி அஞ்சு வாட்டி கப்பு ஜெயிச்சிருக்காங்க. வேற குஜராத் டைட்டன் பஞ்சாப் கிங்ஸ்ட தோத்துட்டாங்க 11 ரனில். அவங்களும் ஒரு கப்பு ஜெயிச்சிருக்காங்க. ஹார்திக் பாண்டியா கேப்டன் தான். அந்த கேப்டன் இங்கே MIக்கு வந்துட்டார். போன வருஷம் ஹார்திக் பாண்டியாக்கு பயங்கர பூ நடந்தது உங்களுக்கு தெரியும். இந்த வாட்டி அப்படி நடக்காது. Because அது முடிஞ்ச உடனே T20 world cup ஆகட்டும், சாம்பியன்ஸ் ட்ராஃபி துபாயில் நடந்ததாகட்டும், ரெண்டுமே இந்தியா ஜெயிச்சுட்டு வந்தது. அது one of the main contribution Hardik Pandya. Rohit Sharma, Hardik Pandya, Suryakumar Yadav, Bumrah இவங்க எல்லாமே இதே டீமில் உள்ளவங்க தான். ஸோ எல்லாம் ஒன்றா பார்த்ததுக்கப்புறம் மக்கள்லாம் ஓகே ஆகிட்டாங்க இப்போது. அண்ட் rohit சர்மா கிட்ட நிறைய அட்வைஸ் எல்லாம் கேட்டுட்டு தான் இந்த வாட்டியும் பண்ணுவார். பார்ப்போம் அகமதாபாத்தில் இந்த மேட்ச்சு. ரைட், குஜராத் டைட்டன்ட்டு நிறைய ப்ராப்ளம் இருக்குங்க. ஆமாம், இந்த ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்தாங்களே பஞ்சாப் கிங்ஸை. Captaincy matters specially in T20. Test மேட்ச்லான tea time lunch டைமில் உட்காந்துட்டு பேசலாம். 5 நாள் மேட்ச்சு நிறைய இன்னும் உங்களுக்கு ஒப்பீனியன் கொடுப்பாங்க coach. Even one day international கூட 50 over you can study your inning. T20 instant decision. இந்த கம்ப்யூட்டர் வச்சு தட்டிக்கிட்டு லேப்டாப்பை பார்த்துட்டு முடிவு எடுத்துட்டு சொன்னாலும் வேலையாகாது. Shubman Gill, I don't see him very good captain. ஏன்னா அவர் போன தோத்தது பஞ்சாப் கிங்ஸ்லேயே உங்ககிட்ட கிளென் பிலிப்ஸ் மாதிரி ஒரு ஃபென்டாஸ்டிக் இன்ஃபார்ம் பேட்ஸ்மேன் இருக்கார் நியூசிலாந்து. அவர் விளையாடவே வைக்கல. அவர் இம்பாக்ட் பிளேயராக கூட யூஸ் பண்ணல. ருத்தர்ஃபோர்டை யூஸ் பண்ணீங்க இம்பாக்ட் பிளேயராக, தோத்துட்டாங்க. அதுக்கு மெயின் காரணம் வந்து இவர் இருந்தால் மேபி ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் சேஸ் பண்ணது என்னமோ 240 பிக்கஸ்ட் ரன் தான். 40 ஓவரில் 425 ரன் அடிச்சது இந்த கிரவுண்டில் அகமதாபாத்தில் ஃபர்ஸ்ட் மேட்ச்சு. ஸோ அப்போ சேஸ் பண்ணும்போது கிளென் பிலிப்ஸ் இருந்தால் அவர் போலிங் கூட போடுவாருங்க, நல்லா போடுவார். More than part time bowler, gun fielder. சாம்பியன்ஸோட ஒரு கேட்ச் பிடிச்சார் விராட் கோலி. விராட் கோலி வந்துச்சு பாயிண்ட்ல பார்த்தீங்களா? மற்றவங்களாம் அட்டம் கூட பண்ணியிருப்பாங்க. ஜம்ப்பு எகுரு, பால் கையில் அவுட்டு. கோலி அப்படி நின்ட்டாரு, இன்னும் நின்றுட்டு இருக்காரு நினைக்கிறேன் கிரவுண்டில். அந்த மாதிரி கேட்ச் அது. ஃபீல்டிங்கே அவர் டீமில் வைக்கலாம், அவருக்கு விளையாட வைக்கல. Rutherford out of form player, he might be good. 46 run அடிச்சார். ஆனால் ஏன் அங்கேயே தெரிஞ்சு பாருங்க உங்களுடைய captaincy error. That is very important. எல்லா பேர்டனும் ரபாடா, ராஷித் கான் மேலே விழுந்துடுச்சு. விக்கெட்டும் எடுக்கணும், கண்டெய்னும் பண்ணணும். ரெண்டு பேருமே வேர்ல்ட் கிளாஸ் பவுலர் தான். But Siraj out of form, 54 run கொடுத்தாரு, ஒரு விக்கெட் கூட இல்லை. ஸ்ரேயஸ் ஐயர் அவரை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டார். 97 ரன் அடிச்சார் ஸ்ரேயஸ் ஐயர். ஸோ சூர்யா ஒரு Mohammed Siraj expensive, no wicket. Rabada expensive at one wicket for 41. Economic rate எவ்வளோ? 10 per over. இவர் சிராஜ் 13.5. மூணாவது ஃபாஸ்ட் bowler Prasidh Krishna wicket இல்லை, 41 runs, economy rate 13.7. And Rashid Khan expensive ஒரு wicket for 48 runs, economic rate 12. இந்த மாதிரி உங்களோட மெயின் பவுலர்ஸ்லாம் அடி வாங்கினா என்ன பண்ண முடியும்? ஒன்று. ரெண்டாவது அதில் நல்லா போட்டதே சாய் கிஷோர் தான், நம்மால் Tamil Nadu player. Very economical and he got wickets also. 3 for 30, economic rate 7.5. இல்லைன்னா அவங்க 300 அடிச்சிருப்பாங்க பேருக்கு போன போக்கில் பார்த்தா. பொதுவாக ஹெட்டு, கிளாசன்னு, அபிஷேக் சர்மா தான் அடிச்சிட்டு இருப்பாங்க இங்கே ஹைதராபாத்தில், அந்த அகமதாபாத்தில். பட் சாய் கிஷோர் விளையாண்டு அதே மாதிரி பேட்டிங்கில் நம்ம பையன் தான் சாய் சுதர்சன், அவர் தான் 74 அடித்தார். கில் ஃபெயில் ஆகிட்டாங்கல்ல. So you don't win matches with this type of bowling. 11 over fast bowler போட்டாங்க, 136 ரன்னுங்க, ஒரே ஒரு விக்கெட் தான். அந்த எங்கேருந்து ஜெயிக்கிறது? அடிச்சுட்டு போயிட்டாங்க. டூ பாட்டு ட்ரை பண்ணாங்க, சாய் சுதர்ஷன் இருக்கிற வரைக்கும் ட்ரை பண்ணாங்க, அதுக்கப்புறம் முடியல. அண்ட் பவுலர்ஸ் வின்னி டோர்னமெண்ட், அதுக்கு தான் சொல்கிறது நான். மெயின் ஸ்ட்ரைக் பவுலருக்கு இப்படி அடி விழுந்ததுன்னா, ஸ்ரேயஸ் ஐயர் பஞ்சாப் கிங்ஸ்க்கு பிரில்லியன் நாக் விளையாண்ட 97 ஆஃப் 42 பால்ஸில் 9 சிக்ஸஸ்ங்க, ஸ்ட்ரைக் ரேட் 230. இப்படி தான் விளையாடணும். அது மாதிரி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண ஒரு thanks சொல்லுவோம். ஏன்னா நமக்கு அவ்வளோ வியூஸ் போகிறதுல 40,000 வியூ போனால் தான் சம் மணி வரும். இவ்வளோ கம்மி வியூஸில் வச்சா கஷ்டம். இருந்தாலும் நிறைய ஃபேன்ஸ் கேட்கறதுனால எல்லாமே நாங்கள் கவர் பண்ணுறோம் கிரிக்கெட்டு. அண்ட் குரூப்பில் டூப்புன்றவர் 500 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. அந்த ரொம்ப ரொம்ப thanks குரூப்பில் two 500, very useful. Friends, fans, viewers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்னு ஒரு பட்டன் இருக்குது. 40 ரூபா தான் மினிமம், கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான். யாரால கப்போர்ட் பண்ண முடியுமோ பண்ணலாம். அடுத்த வீடியோவில் உங்கள் பேர் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. நான் இப்போ நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஃபேன்ஸை பற்றி, RCB fan versus CSK fan. பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதில் தான் அவர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தார். அவரோட மெசேஜும் நல்லா இருந்தது. அதோட சேர்த்து நான் போட்டிருக்கேன், பாருங்க நான் சொல்லியிருக்காருன்னு. எனிவே அண்ட் பார்ப்போம். அண்ட் மும்பை இந்தியன்ஸை பற்றி கவலையே கிடையாது. ஃபஸ்ட்டு மேட்ச் அவங்க தோத்தாங்க, அது இருக்கட்டும். அது இல்லாமல் CSK, Dhoni, Chepauk, low pitch, so many things. Regular captain Hardik Pandya இல்லை, பெனால்ட்டினால அவர் ஒரு மேட்ச் விளையாட முடியாது. சூரியகுமார் தான் லீட் பண்ணார். So many ifs and buts விட்டுருவோம். ஆனால் இந்த மேட்ச்சில் அவங்கள டாப் சிக்ஸில் any one can win match single handedly. அது rohit சர்மா ஆகட்டும், ரிகில்டன் ஆகட்டும், சூரியகுமார் யாதவ், திலக் வர்மாவோ, hardikpandya, will Jacks, யாருமே சிங்கிள் ஹேண்டட்லி ஜெயிக்க முடியும். ஆனால் நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா டாப் ஆர்டர் மூணு பேர் தான் எனக்கு பேட்ஸ்மேனாகவே தெரியுறாங்க. சாய் சுதர்ஷன், சுப்மன் கில் அண்ட் ஜோஸ் பட்லர். அதுக்கப்புறம் எனக்கு வந்து மேட்ச் வின்னிங் தெரியல அங்கே. நீங்கள் சொல்லுங்க சார், ராகுல் திவாட்டியா இருக்கார், 14 மேட்ச், 2 மேட்ச், 3 மேட்ச் ஒரு சின்ன கேமியோ விளையாடுவாங்க, அவ்வளோதான். They can score 114 not out, win ஜெயிச்சுட்டு வந்துட்டோம் மேட்ச்னு. 89 not out குயிக்காக you Khan expect. Even Shahrukh Khan அவரும் இருக்கார் அந்த டீமில், தமிழ்நாடு பிளேயர் தான். குட்டி குட்டி கேமே தான் கிடைக்கும். You need some big runs. அந்த மூணு பேரை விட்டா தேவையில்ல. அட் எனி காஸ்ட் நான் இந்த match against Mumbai they have to bring in Glenn Phillips. அவர் வேணும் உள்ள, பர்ஃபார்ம் பண்ணுறாரு இல்லை, பட் அவர் பார்த்தாலே பயம் வரும். அவரெல்லாம் குயிக்காக அடிக்கிற அவர் ஸ்கோர். பேட்டிங் பவுலிங் போடுவார், உங்களுக்கு கேச்சஸ் எடுப்பார். ஃபாஸ்ட் பவுலிங் ரபாடாவை தான் நம்பியிருக்கேன். ஏன்னா பெஞ்சிலேருந்து யாராவது கூப்பிட்டுன்னா இஷாந்த் சர்மா உட்காந்துருக்காரு. ஆப்ஷன்லேயே நீங்கள் சரியாக எடுக்கலையே. எனக்கு தெரிஞ்சு இஷாந்த் சர்மா 18 வருஷமாக விளையாடிட்டு இருக்காரு. போலர், ஃபாஸ்ட் போலர், 4 ஓவர் போடணும், it's not easy. Young bowler சிராஜுக்கே அடி விழுவுது. ஸோ Lot of holes in Gujarat Titans. வேற மும்பை இந்தியன்ஸ் போலிங்கை பற்றி நீங்கள் கவலை பண்ண, ஃபர்ஸ்ட் மேட்ச் இங்கே நடந்தது சென்னையில் 155 கூட சிஎஸ்கே தண்ணீர் தான் சேஸ் பண்ணிச்சு. லாஸ்ட் ஓவரில் தான் ஜெயிச்சாங்க. அதுவும் அந்த மேட்ச் மட்டும் 10-15 ரன் எக்ஸ்ட்ரா போயிருந்தா மும்பை ஜெயிச்சுட்டு போயிருக்கும். நான் சொன்ன 50-50 சான்ஸ் ப்ரெடிக்ஷனில் சொல்லி லோ ஸ்கோரிங் 165 170 be winning ஸ்கோர்னு. அவங்ககிட்ட போலிங் பற்றி கவலையே கிடையாது. அவங்களோட ஓவர்சீஸை பற்றி பிரச்சனை இல்லை. அந்த நாலு தான் மோஸ்ட்லி விளையாடுவாங்க. Ryan Rickelton, Will Jack, Trent Boult and Mitchell Santner. Hardik definitely டீமில் வந்துடுவார். அவர் தான் லீட் பண்ணுவார். அவர் மோஸ்ட் ப்ராப்ளி ராபின் மின்ஸ்னு ஒரு பையன் விளையாண்டாரு, அவர் உட்கார வச்சுட்டு அவர் வருவார். தீபக் சாரோட உட்கார வைக்கலாம், ஆயிடணும். அவனை 2 ஓவர் தான் அவர் போட்டார். ஸோ அவங்கள நோ வரிஸ், அந்த பேட்டிங் ஆகட்டும் போலிங் ஆகட்டும் பிரச்சனையே கிடையாது. எல்லா வரியும் இப்போ குஜராத் டைட்டன்ஸ் கிட்ட தான் இருக்குது. அண்ட் கிளென் பிலிப்ஸை, வாஷிங்டன் சுந்தர் இருக்கார் அவங்க டீமில், கொண்டு வாங்க, எப்படியாவது கொண்டு வாங்க உள்ள. How they'll bring I don't know. யாராவது உட்கார வச்சு தான் ஆகணும். ஜெரால்ட் கோட்ஸ்கி அவர் வேறு இருக்கார், அவர் கூட அவங்க குஜராத் வேணால் உள்ளே கொண்டு வரலாம். மேட்ச் வின்னர் வரலாம். ஏன்னா அவர் ஓடி வந்து போடும்போது பயம் பார்க்குற நமக்கே பயமாக இருக்கும். அந்த மாதிரி வருவார் அவர் அட்டாக் பண்ணுறதுக்கு. So they have to do something with 3 batsman Khan வேண்டியது. அவங்ககிட்ட 6 மேட்ச் வின்னர்ஸ். நம்ம சொன்ன மாதிரி முஜிப் வேறு உட்காந்துருக்காரு வெளில, ஸ்பின்னர் ராஜ் கூட விளையாண்டாரு. So they have a good side. 70% I'm giving to Mumbai Indians to win this match and 30 for Gujarat Titans. Shubman Gill, Buttler மிஞ்சி போன என்ன பேட்டிங் தான் பண்ண, bowling we have to wait and see. Pitch will be very flat அகமதாபாத்தில் எப்போயே சொல்கிறேன். அண்ட் 200+ ரன் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். டியூ கண்டிப்பாக வரும். பால் கிரிப் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் செகண்ட் இன்னிங்ஸில். ஸோ அக்கார்டிங்லி டீமை செலக்ட் பண்ணுங்கள். இம்பாக்ட் பிளேயரை சரியாக யூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மேட்ச்சில் 475 ரன் 40 ஓவரில் ரெண்டு டீமும் 5-5 விக்கெட்டு விட்டாங்க, அவ்வளோதான் நடந்தது. So Hardik Pandya return will be big boost. Hardik Pandya ஃபிட்டாக இருக்கார், 4 ஓவரும் போடுவார். கேப்டன் வர ரியலைஸ் எப்படி நம்ம ஃபீல்டர் பிளேயர்கிட்ட வேலை வாங்கணும். அதே மாதிரி ஒரு பால் ஒன்று டெவலப் பண்ணிட்டார். நான் பார்த்தேன், வைடு யார்கர் போட ஆரம்பிச்சிட்டாரு டெத் ஓவரில். அது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் வெப்பன். அந்த பால் போட்டிங்கன்னு வச்சு செல்டம் you will hit. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு மேட்ச் ரெண்டு இதில் ஒரு புது பையன் போட்டாப்ல, டக்குன்னு ஞாபகம் வரல. 17th ஓவரும் 19th ஓவரும் வைடு இதில் எல்லாமே ஆஃப் சைடில் வைடு ஆங்கிளில். அப்கோர்ஸ் அதில் 5 4-5 வைடு போச்சு. பட் மற்ற பால்லாம் அடிக்க முடியல. ஏன்னா அவங்க லெக் சைடில் சின்ன பவுண்ட்ரி அங்கே அடிப்பாங்க. அது தகுந்த மாதிரி தான் இவர் போடுவார் ஹார்திக். ஸோ எந்த வே பார்த்தாலும் I don't see Gujarat winning unless miracle happens. திட்டுறவங்க திட்டுங்க, என்ன பண்ணுறது? ரெண்டு பேருமே தோத்துட்டு தான் வந்திருக்காங்க. முறை 10 பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. Thank you so much.